வணக்கம் பிரிசலோ டோர்தா மக்கள், அன்பான உறவுகளே, நான் ஒரு சந்தேகத்தில் தான் இந்த வீடியோ போடுறேன். உங்களில் எத்தனை பேருக்கு எமது ஏகேடி அரசாங்கத்தை நம்பிக்கை கொண்டு உள்ளீர்கள் என்ற அதை கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். கடந்த கடந்த காலம் எமது மலையக மக்களுக்கு கடந்த வந்த அரசாங்கத்தினர் ஒரு ஜனாதிபதியாலையுமே எந்த ஒரு நல்லதுமே எமது மலையக மக்களுக்கு செய்தது கிடையாது. ம் செய்தது கிடையாது. ஏன்னா அரைவாசியில் ரோட்டு போடுவானுங்க, அரைவாசியில் நிப்பாட்டிடுவானுங்க. அங்கே இந்த முன்னுக்கே ரோட்டை போட்டுட்டு முக்கால்வாசியில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன் நான். நம்ம பக்கம் கூட அப்படி தான். ஆகையால் கடந்த கால அரசாங்கத்தில் இருந்து எந்த ஒரு உதவி திட்டமுமே, விசேஷமாக ஜீவன் தொண்டமான் குடம் வந்து குடம் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாருக்கிட்டையுமே எந்த ஒரு தமிழ் மந்திரிகளுமே எம் எமக்கான பார்லிமெண்ட்டில் எமக்காக எமது மலையக மக்களுக்காக போராட்டம் நடத்தியதே கிடையாது, போராடினதே கிடையாது. சும்மா போவானுங்க, அவங்களோட வேலையை பார்ப்பானுங்க, பேசிட்டு வந்துடுவானுங்க, இறங்கிடுவானுங்க. சரியா? ஏ ரொம்ப கோவத்தில் தான் பேசுகிறேன். ஆனால் இப்போ வந்து ஏகேடி அரசாங்கம் அனுர டிசாநாயக்கா அவர்கள் வந்து ஒரு புதியதான ஒரு பார்லிமெண்ட், அதே மாதிரி புதியதான அரசாங்கம், எல்லாமே புதுமையாகவே இருக்குது, புதியதாகவே இருக்கின்றது. தற்போது நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். கொழும்பு பகுதிகளில் அந்த மரதான அந்த மாதிரி கொச்சிக்கடை அங்கிட்டு அந்த இடத்துங்களெல்லாம் இப்போ எல்லா இடத்துகள்லையுமே அந்த இருபத்தைந்தாயிரம் பணம் வந்து உடனடியாக கொடுக்குறாங்க. இப்போ நான் வீடியோவில் பார்த்தது. ஸோ இன்னும் வரைக்கும் மலையக மக்கள் அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி மலையக மக்கள் தான் மரணங்கள் தான் அதிகமாகினது. இருக்க இடம் இல்லாமல் பண் சரிவாலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் வரைக்கும் மலையகத்தை பற்றி நம்மளுடைய ஏகேடி அரசாங்கம் இன்னும் பேசலை. இந்த பணங்கள் கொடுக்குறது, அதாவது ஐம்பதாயிரம் இருபத்தைந்தாயிரம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, நிலம் இல்லாதவங்களுக்கு நிலத்தோட வீடு எல்லாம் கொடுக்குறதாக நம்ம சிங்களத்தில் அவர் பேசுகிறத, நம்மளுடைய ஜனாதிபதி அவர்கள் பேசுகிறத கண்டோம். இது வந்து எமது மலையகத்துக்கும் சேர்ந்ததா என்று என்னுடைய கேள்வி. ஜனாதிபதி அவர்கள்கிட்ட நான் வைக்கிற கேள்வி என்னன்னு கேட்டால், இந்த இந்த சலுகைகள், இந்த ஐம்பதாயிரம் சலுகைகள், அதே மாதிரி நிலம் இல்லாதவங்களுக்கு நிலத்தையும் கொடுத்து ஒரு கோடி ரூபா கொடுக்குற மாதிரிக்கு இந்த மாதிரியான இந்த சலுகைகள் எமது மலையகத்துக்கும் சேர்ந்ததா என்று அறிந்து கொள்ள ரொம்ப ஆவலுடன் இருக்கின்றேன். ஏன்னா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குல்ல, சந்தேகம்தான். மலையக மக்களுக்கு உள்ள சலுகைகள் கிடைக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய இது.
சரியா? ஸோ அதனால் வேண்டி எத்தனை பேர் நம்பிக்கை கொள்கிறீங்க? நம்மளுடைய ஏகேடி அரசாங்கம் எமது மலையக மக்களுக்கும் ஒரே அகப்பையில் சோறு போட்டு கொடுக்குமா என்று, அந்த அகப்பையிலேயே சோறு போடுவாங்களா நமக்கு அப்படின்றத எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு கவலை, மனக்கவலை. அதை பகிர்ந்து கொண்டேன் உங்களோட. எத்தனை பேர் ஏகேடி அரசாங்கத்தை நம்புறீங்க? ஏகேடி அரசாங்கம் எமது மலையகத்துக்கு சரியான முறையில் சரியான சலுகைகளை செய்யுமா என்ற என்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்ப்போம். வணக்கம்.